உணர்வோடு கூடியிருக்கிற அன்பு உறவுகள் மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள் இதழியல் தோழர்கள் திரைப்படைப்பாளர்கள் கலைஞர்கள் தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அது அவ்வளவு பொருத்தமான அது படம் என்றது ஒரு வரலாற்று ஆவணம் அது இங்கே பேசிய தம்பி கௌதம் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார் ஒரு வரலாற்றை மறந்துவிட்ட இனம் வந்து வாழ வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது எந்த இனத்திற்கென்று வரலாறே கிடையாது ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரத்தில் இங்கே பிரச்சனையே கல்லணை பார்த்ததுன்னா எங்கள் பாட்டை ஒருத்தன் கல்லணை வெட்டி வச்சிருக்கா சோழன் ஆண்டு தான் அங்கரிகாலன்னு தெரிஞ்சுக்க பெருவுடையார் கோவில் இல்லைன்னா அதுவும் இல்லை அருண்மொழி சோழன் ஒரு தாண்டா அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசியந்திர சோழ உலகம் படை படையெடுத்து போய் வென்றாங்க அப்படிலாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை இப்போதைக்கு இருக்கிற எங்க முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கு மருதுபாண்டிக்கு பூலித்தேவனுக்கு வேலராட்சியா அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை என் உயிர் தலைவன் எல்லாவற்றையும் ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற இறுதி பொருள் பாதிக்கு மேல சிதஞ்சு அழிஞ்சு வச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க அனுராதபுரத்தை அடிக்கிற முடிவு பண்ணிட்டு இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க கரும்புலி மரவர்கள் இதில் மூணு பேர் படப்பதிவு இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேர் அனுப்புறாரு உன் உடன் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒரு தாய் பிள்ளைகள் அவங்க மூடி செத்துட்டா கூட அவன் போய் தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை போடணும் ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாததுனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே தெரியும் தமிழ்பேரரசு வைரம் தூட சொல்றார் ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிந்து நிக்கத்தான் அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சார் அது ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவ இருந்தது பேராவ பெரும் விருப்பம் தான் சொல்லணும் அது என்னன்னா சிம்லஸ் லிஸ்ட் போல ஒரு பிரேவ் ஹார்ட் போல ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்த படமா வரணும் திரையில் வரும் வந்துடணும்னு பெரிய ஆவணப்பட்டார் அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தார் தயாரிச்சாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறது எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள் அழைச்சிட்டு போனாங்க எங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படி தான் அந்த மாதிரி செஞ்சார் அதில் தான் எல்லா லன் படமும் எடுக்கப்பட்டது ஆனால் அவருக்கு ஒரு பெருங்கனம் இருந்தது அது கெடுவாய்ப்பாக நிறைய பேர் இல்லை அதை எடுத்து ஆவணப்படுத்தணும் இப்போ தம்பி கூட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா நான் மேடையில் இப்படி பராகரிச்சுன்னு வச்சுருக்கல எங்கள் அண்ணன் பதாகைய அது நேரலையில் போட மாட்டாங்க அதுக்காக இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கட்டும் தண்ணி வைப்போம் வலையொலியில் எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவோம் அப்படி தடை பண்ணி விட்டுருவோம் சுகரிட்டி காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அது உங்கள் போஸ்டரை கிழிச்சோம்னா சொல்லணும் இல்லை எதிர்காலத்தில் அதுக்கு தான் இந்த வேலையை செய்யும் நாங்களே புரிய சேர்த்த மாதிரி அங்கேயே காசு சேர்த்து ஓட்டுவோம் கிழிச்சு விட்ருவோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது செய்ய இருக்குன்னா இந்த ஆவணப்படுத்து அந்த வேலையை தான் இந்த படம் செய்து இந்த சல்லியர்கள் படம் அது வந்து நாயகன் சொல்றாங்க பாருங்க அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையா தான் அந்த மொழியில் நபிகளின் மொழியில் சேவரசுரர் உலகத்தில் எங்கெங்கு அநியாயம் நடக்குதோ அக்கிரமம் நடக்குதோ அதை கண்டு உன்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் நீ ஹோவப்படுவாயானால் நீனும் என் தோழ நீங்குற அவர் அவர் வழியில் எங்காலும் என்ன சொல்கிற பண்ண பழகடா பச்சை படுகொலை பயந்தமிழ உயிரடா விடுதலைங்கிறார் வள்ளியூர் சிலர் எளியோர் தமை வதையை புரிந்துவதா மகராசர்கள் உலகாலதன் நிலையம் எனும் நினைவார் உலகால உனது தாய்மீக்கு உயிர்வாதை அடைகிறார் உலவாது இனி ஒரு தாமதம் உடனே விழித்தாமலாக அப்படி விழித்து கொண்ட வீர மரபர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு அதில் ஒரு துளி ஒரு துணி அந்த போராட்டத்தில் ஒரு துணி ஒரு சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லி மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது ஏன்னா அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ் அரசியல் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்க தந்தை இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி ஆறாம் சார்ந்து நின்ற மாறவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனித நேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்கள் தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கல்லு மாற கோலம் போட்டபோது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாற கோலம் போட்டான் ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும் அவ்வளவு பெரிய ஒரு இனம் புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது உடையில எல்லாம் இருக்குது கொடை வல்லர்கள் உலகத்தில் நாடை ஆண்டவனே வல்லர்களாக இருந்தது நாட்டை ஆண்ட மன்னர்களே வல்லவர்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான் அந்த இனத்தில் இந்த பாரியின் பேகனம்தான் ஆகச் சிறந்த கொடையாளிகள் புறப்பொருள் நம்ப ஏதப்படுது அப்போ ஏன் அவன்லாம் காயநெல்லி அதிகமானலாம் காரி ஓரியில் அவங்களாம் இல்லையா அப்படின்னா இல்லை பாரியும் பேகனம்தான் ஆகச்சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க ஆனால் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால் சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடைதான் தான் ஆனால் அதையும் விட ஆக சிறந்த கொடை இருக்குது அது என்ன நான் கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்குறதுங்க நான் முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போறீங்களா சொல்லது அது குச்சி வெண்டி விட்டாலே போதும் இல்லை அரண்மனையுமே ஒரு சேவகன் விட்டா போதும் அங்கே ஒரு கொடி தள்ளாடிக்கிட்டு ஒரு குச்சி வண்டி விட்டு நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு அதை ஆபத்து வந்துச்சு நண்டு தேர விட்டு நடந்து போயிட்டான் அதனால தான் அவன் சிறந்த அது பார்த்தா பைத்தகரத்தனமாக இருக்கும் ஆனால் மேலோங்கி நிற்பது தமிழின முன்னோர் படி உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பேகன் பண்ணது மயிலின போர் கேட்டு ஆடிச்சு கேடிச்சவன் அது இளம் காற்று குளிர்காத்துல தான் தோகை விரிச்சு நல்லா ஆடும் அவர் போர்வை கொடுத்தாரு அந்த குளிர் ரங்க அடுந்தும் சொல்லிட்டு அது கதையாக கூட இருக்கலாம் கற்பனையாக கூட இருக்கலாம் அவனூரா தாவூன் பறவை பேதுரல் அஞ்சு மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு படுது தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள தேரோட்டி ஓட்டி ஓட்டி போயிட்ருக்கேன் காட்டுக்குள்ளே போகும்போது இந்த தே தேர நிறுத்துப்பா இந்த தேரில் அலங்காரத்துக்கு அடகுக்காக தொங்கிட்டு இருக்கிற மணி அந்த மணி நான் அப்புறம் அடக்கு பார்ப்பேன் அதை அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ளே தள்ளி தள்ளி சத்தம் கேட்காம நிறுத்துறேன் ஏன் இந்த வேலையை செய்யுறீங்க அப்படின்னு கேட்கிறான் அந்த தேர் ஓட்டி ஆ காட்டுக்குள்ள போறோம் தேர் சல் சல்னு சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சரங்க அந்த மலர்களில் தேன் சித்து வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் கொண்டு கொண்டு இருக்கும் இந்த சத்தத்தில் பயந்து ஓடிடும்டா அதனால நிறுத்துறான் அப்ப இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர் மின்றுகள் ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஒம்புகன் பாட வேண்டியதாங்க ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஒம்புகன்னு வல்லோம் பாடு திருக்குறள்ல மறைமொழியில் பாடி பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுத அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நவீன தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் இயேசு பிரான் இன்னார் செய்தார் ஒருத்தர் அவரான நன்னையும் செய்து விடுங்கிறார் நம்ம பாட்டுனார் வல்லுவ பெருமாள் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துணி கதை அவங்க நீங்கள் எப்படி ஒரு கதை இது மாதிரி பல நிகழ்வு